Hello everyone, welcome our YouTube channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, நல்ல சூப்பரான சிக்கன் தண்ணி குழம்பு. அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு நம்ம இதுக்கு கருவேப்பிலை 2 கொத்து, 5 காஞ்ச மிளகா, 2 ஸ்பூன் சோம்பு, 3 ஸ்பூன் மல்லி, மிளகு 2 ஸ்பூன், சீரகம் 1 ஸ்பூன். அதுக்கப்புறமா பிரியாணி ஸ்பைசஸ் ஆட் பண்ணிக்கலாம். 25 சின்ன வெங்காயம், பிரியாணி இலை, ஸ்டார் பூ, ஒரு ஏலக்காய், 2 துண்டு பட்டை, 2 கிராம்பு. இதை எல்லாத்தையும் நம்ம வறுத்து அரைச்சிக்கலாம் வாங்க. முதல்ல நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணி கடாய் வச்சுக்கலாம். கடாய் நல்லா காஞ்சதும் நம்ம ஸ்பைசஸ் எல்லாத்தையும் ஆட் பண்ணிக்கலாம். இந்த அளவுக்கு பொரிஞ்சதும் இதை ஒரு வேறு பிளேட்டுக்கு ஷிஃப்ட் பண்ணிக்கோங்க. மறுபடியும் கடாய் வச்சு அதில் நம்ம சின்ன வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கலாம். இந்த சின்ன வெங்காயம் வதங்குறதுக்காக தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. லைட் ப்ரௌன் வர்ற அளவுக்கு வெங்காயத்தை நல்லா வதக்கிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு குழம்பு நல்லா சுவையாக இருக்கும். இந்த அளவுக்கு வெங்காயம் வதங்கினதும் நம்ம வறுத்தரைச்ச மசாலா எல்லாத்தையும் மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிட்டு வந்துடலாம் வாங்க. இந்த அளவுக்கு மசாலாவை அரைச்சிக்கோங்க. நல்லா நைஸாக இருக்கிற மாதிரி அரைச்சிக்கோங்க, பரு பருன்னு இல்லாமல். வாங்க நம்ம குழம்பு தாளித்து விட்டுறலாம். இன்றைக்கி நான் குக்கரில் தான் குழம்பு வைக்க போகிறேன். ஸ்டவ் ஆன் பண்ணி குக்கர் வச்சுக்கோங்க. பாத்திரம் நல்லா காஞ்சதும் உங்களுக்கு தேவையான அளவு ஆயில் ஊற்றிக்கோங்க. நான் இன்றைக்கி கொஞ்சம் அதிகமாகவே ஆயில் சேர்த்துக்கிறேன். ஆயில் ஹீட் ஆனதும் நம்ம ஸ்பைசஸ் ஆட் பண்ணிக்கலாம். 2 துண்டு பட்டை, ஒரு ஸ்டார் பூ, ஒரு ஏலக்காய், 2 கிராம்பு, பிரியாணி இலை 2. இது கூடவே நான் கொஞ்சமாக சோம்பு ஆட் பண்ணிக்கிறேன். மசாலா எல்லாம் நல்லா பொரியட்டும். நல்லா பொரிஞ்சதும் நான் 5 பெரிய வெங்காயம் பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அது 2 பச்சை மிளகா, ஒரு கொத்து கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கிறேன். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கணும். வெங்காயம் வதங்குறதுக்காக நான் கொஞ்சமாக கல்லுப்பு ஆட் பண்ணிக்கிறேன். இந்தளவுக்கு வெங்காயம் வதங்கினதும் இஞ்சி பூண்டு பேஸ்ட் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட பச்சை வாசம் போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. இந்த அளவுக்கு வதங்கினதும் நான் இதில் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்க 2 தக்காளியை ஆட் பண்ணிக்கிறேன். தக்காளி உங்களுக்கு நல்லா குழைவாக வணங்கணும். இந்த அளவுக்கு தக்காளி வணங்கி அதில் இருக்க எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வர்ற அளவுக்கு வதக்கிக்கோங்க. இதில் நான் 1 kg சிக்கனை ஆட் பண்ணிக்கிறேன்.
ஒரு அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். கறிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. எல்லாத்தையும் நல்லா ஒரு வாட்டி கலந்து விட்டுக்கோங்க. இந்த அளவுக்கு கலந்ததும் மூடி போட்டு ஒரு 10 நிமிஷம் மூடி வச்சுருங்க. 10 நிமிஷத்துக்கு அப்புறம் நீங்கள் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கறியில் இந்த அளவுக்கு தண்ணி விட்டுருக்கும். இப்போ நம்ம அரைச்சி வச்ச மசாலாவை ஆட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. எல்லாத்தையும் நல்லா ஒரு முறை கலந்து விட்டுக்கோங்க. இதில் நான் கொஞ்சமாக குழம்புக்கு தேவையான அளவு கல்லுப்பு சேர்த்துக்கிறேன். அரை ஸ்பூன் மிளகாய்த்தூள், ஒரு ஸ்பூன் கரம் மசாலா போட்டுக்கோங்க. 2 ஸ்பூன் மல்லித்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. எல்லாத்தையும் நல்லா ஒரு முறை கலந்து விட்டு மூடி போட்டு 3 விசில் விட்டு எடுத்துக்கோங்க. விசில் அடங்குனதும் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சூப்பரான சிக்கன் தண்ணி குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இதில் கொஞ்சமாக மல்லி இலை தூவி நீங்கள் சர்வ் பண்ண ஆரம்பிக்கலாம். தொடர்ந்து நம்ம சேனல் பாருங்கள். நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thanks to வாட்சிங்.